ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? என்னடா வீடியோ இப்படி ஆடுதுன்னு பார்க்காதீங்க. லெஃப்ட் கையில் கொடுத்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள். இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டாக்டர் வந்துட்டு நிறைய வீட்டில் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட சொன்னாங்க. கருப்பு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அப்புறம் வந்துட்டு இன்னொன்று பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்களா. கருப்பு பேரிச்சம்பழம் வந்து அங்கே விற்றுட்டு இருந்துச்சுங்க ஒரு கிலோ. அது வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, என்னடா இதெல்லாம் ஒரு வீடியோனா, இப்போ வந்துட்டு இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டயத்தில் என்னென்ன தேவைப்படுது அதெல்லாம் பா பார்க்கலான்றதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு வீடியோவாக போடுறேன். வாங்க பேக் கேமரா காட்டுறேன். எல்லாம் எடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். என்னன்னு இப்போ பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன் இதில் வந்து இதில் கொட்டி வச்சுருக்கோன்னா, ஒரு பெரிய ஒரு கிலோ கவர் ஒன்று வாங்கிட்டு வந்தோங்க. கருப்பு பேரிச்சம்பழம் பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா. சரி வந்துட்டு இதில் டப்பாவில் பொறுக்கி வைக்கலான்ட்டு. இது வந்து லைன் கோல்டு பேரிச்சம்பழம் அரை கிலோ. இது வந்து முடிஞ்சிருச்சு. சரி முடிய போதே, சரி இதுலையே எதுக்கு வச்சுக்கிட்டு இதில் வச்சா கூட ஞாபகார்த்தம் வெளியே இருக்கும், எடுத்து டக்குன்னு சாப்பிட்லான்ட்டு எடுத்து வச்சுட்ருக்கோம். எங்கடா வீட்டில் ஆளை காணான்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. வரட்டும் நான் காட்டுறேன். இப்போ நம்ம அது வரைக்கும் இதில் பேரிச்சம்பழத்தை ஏன் அதை வந்து நான் பொறுக்கி எடுத்துட்டேன்னா, ஒவ்வொரு பேரிச்சம்பழம் வந்து ஹார்டாக இருக்குங்க. இதெல்லாம் இருங்க நல்லா சாஃப்டாக இருக்குது. அதனால் வந்துட்டு தனியாக பொறுக்கி வைக்கலான்ட்டுங்க இருங்க. ஒன்று ரெண்டு பேரிச்சம்பழம் வந்துட்டு ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதனால் தனியாக எடுத்து வச்சிட்ருக்கேன். இருங்க இதெல்லாம் நல்லாயிருக்கு. என்னடா வீடியோவே வரலன்னு பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக இருக்குங்க வேலைக்கு போயிட்டு வரத்துக்கு. அதனால் சரி இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சா, அதனால் வந்துட்டு எல்லாம் பண்ணுவோம் அப்படின்ட்டு போட்டுகிட்டே இருக்கோம். முன்னெல்லாம் டெய்லியும் வீடியோ போடுவோம். இப்போலாம் வந்துட்டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் வீடியோ போடுறோம். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைம் பற்ற மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அதை எடிட் பண்ணி போடுறதுக்குள்ளேயே மணி பன்னெண்டாயிரது. வேலைக்கு போயிட்டு வர்றது எட்டு மணி ஆயிடுதா. வந்து சாப்பிட்டு கிப்ட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலை சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீடியோ எடிட் பண்ணி நான் இது பண்ணையில் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆயிடுது. அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போலாம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வீடியோ வருது. ரெகுலராக வரும் கூடிய சீக்கிரத்தில். நம்ம சேனலை வந்துட்டு நல்லா வளர்ந்து நீங்களாம் நல்லா சப்போர்ட் பண்ணிங்கன்னா அப்படியே லைஃப் டைமாக யூடியூபே பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அது கூடிய விரைவில் நடக்கும், பார்த்துக்கலாம். இங்கே வருங்க. இதோட வந்துட்டு ஒரு நாலு பேரிச்சம்பழம் இது மாதிரி கல் மாதிரி வந்துருச்சுங்க. இதோட அஞ்சு இங்கே வருங்க. அதான் சரி அன்னைக்கு எடுத்தோமா. இங்கே இருங்க, இந்த பழம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. இப்போ இங்கே பாருங்க, ஆ பாருங்க, ரெஸ்ட் ரூம் போயிட்டு அது வந்துடுச்சு. இங்கே பாருங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் தனித்தனியாக பிரிச்சுட்ருக்கேங்க. இருங்க, இதெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. டப்பியே ரொம்ப மாட்டேங்குது. அரை கிலோ போடுற பேரிச்சம்பழம் டப்பி இது வந்துட்டு கருப்பு பேரிச்சம்பழம் ஒரு கிலோ. அதனால் வந்துட்டு சரி பொறுக்கி வச்சுருவோம் அப்படின்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கேங்க. இங்கே பாருங்க, டப்பாவில் போட்டால் நமக்கு தானே எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த பழம் எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க, இப்படி தெரியுதுங்களா? நல்லாயிருக்கு.
வரும் வீடியோ தொடர்ந்து வரும், பாருங்கள். எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தோமா, பேரிச்சை வாங்கல வாங்கினா ஒரு கிலோவில் ஒரு அஞ்சாறு பீஸ் வந்துட்டு இது மாதிரி கெட்டியாக இருக்குது. மற்றபடிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பழம் சூப்பராக இருக்குங்க. இங்கே இருங்க, அப்படியே உடச்சி கட்டுறாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். அங்கே இருங்க, அது மேக்கப் பண்ணிகிட்டு இருக்கு. பாய் சொல்லிடு. Bye friends.